Sri Raghavendra சுவாமி பிருந்தாவனம், இந்தியன் வங்கி காலனி, AMBATTUR, சென்னை. இங்கே சுவாமிகளுக்கு வந்து காரியசித்தி ராகவேந்திரன் ஒரு திருநாமம் உண்டு. இங்கே தேங்காய் வச்சு பிரார்த்தனை பண்ணுறது ஒரு சம்பிரதாயம். கிட்டத்தட்ட தொண்ணூறு கோமாதாக்கள் நம்மக்கிட்ட இருக்கு. இங்கே கறக்கக்கூடிய பால் எல்லாம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கோயிலுக்கும் கொடுத்துட்றோம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த விதத்திலும் ஒரு கமர்ஷியல் அப்ரோச் இங்கே கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நான்கு சாலிகிராமங்களுக்கும் மேலே இங்கே வந்து பூஜை வைக்கப்பட்டிருக்கின்றன. யோகி mantralayam என்று அழைக்கக்கூடிய சன்னிதானம் ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கேன்சர்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு, கொஞ்சம் நல்லா கவனிக்கணும், கேன்சர்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரத்யேகமாக ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது யக்ஷ்மணாசனம். அந்த யக்ஷ்மணாசன ஹோமத்தை வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை குறைஞ்சபட்சம் நம்ம பண்றோம்.
ஜெய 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 ராகவேந்திரா. ஜெய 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 ராகவேந்திரா. ஜெயமருளும் ஜெய குருவே ராகவேந்திரா. ஜெயமருளும் ஜெய குருவே ராகவேந்திரா. mantralaya பிரபுவே sri raghavendra. mantralaya பிரபுவே sri raghavendra. மகாஞான குருவே sri raghavendra. மகாஞான குருவே sri raghavendra. Raghavendra Sri Raghavendra. Raghavendra Sri Raghavendra. Raghavendra Sri Raghavendra. Raghavendra Sri Raghavendra.
Sri குருப்யோ நம. Sri Raghavendra சுவாமி பிருந்தாவனம், இந்தியன் வங்கி காலனி, AMBATTUR, சென்னை. யோகி mantralayam என்று அழைக்கக்கூடிய சன்னிதானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உத்தராதி மடாதீசர் ஸ்ரீ சத்யபிரமோத சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீமடம் நம்மளுடைய மடம். வைசாக சுத்த பஞ்சமி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாளில் சத்யபிரமோத சுவாமிகள் பிரதிஷ்டை செய்தார். இப்போ பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்தினுடைய வளாகத்திற்கு அருகில் இருந்த இந்த சன்னிதானம் பின்னர் இந்த இடத்துல புனர்பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இங்கே வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய மிருத்திகை ஸ்ரீ சுவாமிகளுடைய திருக்கரங்களால் ஸ்தாபிதம்னு சொன்னோம். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ பத்மநாப தீர்த்தர், ஸ்ரீ ஜெயதீர்த்தர், ஸ்ரீ ஸ்ரீபாதராஜர், ஸ்ரீ வியாசராஜர், ஸ்ரீ ரகோத்தமர், ஸ்ரீ சுதீந்திரர் போன்ற ராகவேந்திர சுவாமியுடைய குருமார்களுடைய மிருத்திகையும் பிரத்யேகமாக இங்கே ஒரு பிருந்தாவனத்தில் ஸ்தாபிதம் செஞ்சிருக்கோம். அந்த ஆராதனைகளும் இங்கே நடத்தப்படுகின்றன. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நான்கு சாலிகிராமங்களுக்கும் மேலே இங்கே வந்து பூஜை வைக்கப்பட்டிருக்கின்றன. தினசரி பூஜை பண்ணுறதுக்கு ஒரு பதினெட்டு சாலிகிராமம் வச்சுருக்கோம். அந்த மிருத்திகைகளுடைய பிருந்தாவனத்துக்குள்ள சற்றேறக்குறைய நூற்றி பன்னிரெண்டு சாலிகிராமங்கள் ஸ்தாபிதம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு எட்டு சாலிகிராமம் எங்கிருந்தாலும் அது க்ஷேத்திரத்துக்கு சமம். பதினாறு சாலிகிராமங்கள் எங்கே பூஜிக்கப்படுகின்றனவோ அது வந்து ஒரு திவ்ய தேசத்துக்கு சமம். முப்பத்தி ரெண்டு சாலிகிராமங்கள் எங்கே பூஜிக்கப்படுகின்றனவோ அது வந்து ஒரு சுயம்பக்த க்ஷேத்திரத்துக்கு சமம். இங்கே கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேலே சாலிகிராமங்கள் இங்கே பூஜையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இது எல்லாமே ராகவேந்திர சுவாமியுடைய மிராக்களாக தெரிவித்த சாலிகிராமங்கள் தான். இதில் ரெண்டு பெரிய சாலிகிராமம் mantralayam த்தில் சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் வந்து கேட்டார், கொடுத்துருக்கோம். அது rayaruடைய பிருந்தாவனத்தில் அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். rayaruடைய மூல பிருந்தாவனத்திலேயே நம்ம சாலிகிராமம் அங்கே பூஜையில் இருக்குது அப்படின்னும் போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இப்படி உத்தராதிமட சுவாமிகள் ஸ்ரீ சத்யாத்ம தீர்த்த சுவாமிகளும் ஒரு எட்டு சாலிகிராமங்கள் நம்ம கிட்டேருந்து கேட்டு வாங்கிட்டு போனார். அது வந்து எல்லா தேசத்துக்கும் போகிறது. அவர் போகிற எல்லா க்ஷேத்திரத்துக்கும் அந்த சாலிகிராமங்களை வச்சு பூஜை பண்ணுறார். இது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஆரம்பத்தில் வந்து சாலிகிராமம் நம்மளை விட்டு போகிறதேன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. இந்த ஏக்கம் வந்து நம்ம சாலிகிராமங்கள் க்ஷேத்திரங்களை போய் பூஜிக்கப்படுகிறனும் போது அந்த சந்தோஷமாக மாறி போயிடுது. இப்படி தான் இங்கே ஒன்று ஒன்றும் அற்புதம். இங்கே சுவாமிகளுக்கு வந்து காரியசித்தி ராகவேந்தர்னு ஒரு திருநாமம் உண்டு. இங்கே தேங்காய் வச்சு பிரார்த்தனை பண்ணுறது ஒரு சம்பிரதாயம். இது மானாமதுரை சேத்துராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு துவக்கி வைத்த அற்புதமான ஒரு திட்டம். இது ஒரு நூற்றி பதினாறு ரூபா கொடுத்தா ஒரு தேங்காய் பிரசா தேங்காய் கொடுப்போம். அதை வந்து நம்ம பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்தில் மூன்று முறை வலம் வந்து இங்கே சன்னிதானத்தில் ஒரு ஐந்து குறைந்தபட்சம் ஐந்து முறை வலம் வந்து இங்கே குறிப்பிட்ட இடத்துல வச்சிடணும். சாமி பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி குறிப்பிட்ட இடத்துல வச்சுட்டோம்னாக்கா ஒரு மண்டலம் அதை பூஜையில் நாங்கள் வச்சுப்போம். அதுக்கு பிரத்யேகமாக உள்ளே வந்து sangalpam பண்ணி டிவோட்டிஸ்னுடைய பக்த அன்பர்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவே நிறைவேறணும்னு சொல்லி ஒரு பிரார்த்திப்போம். அந்த sangalpam வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் தபாலில் மந்திராட்சதை பிரசாதம் வந்துடும். அது பொதுவாக என்ன பண்ணுவோம், அந்த தேங்காயெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வரும். அந்த தேங்காயெல்லாம் நாங்கள் காய வச்சு அது எண்ணெய் ஆட்டி அகண்ட தீபத்துக்கு யூஸ் பண்ணுறோம். வேறு எந்த பயன்பாட்டுக்கும் கிடையாது. இங்கே நம்ம சன்னிதானத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது வந்து லௌகீகம் கிடையாது.
பெரும்பாலும் மடங்களில் லௌகீகங்கள் உண்டு. இந்த மடத்தில் லௌகீகங்கள் கிடையாது. சார்த்தம், பட்சம், சுபகாரியங்கள் எதுவுமே இங்கே கிடையாது. rayaruடைய சேவை, rayaruடைய ஆராதனை, வேத சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம், பூ சம்ரக்ஷணம், அதாவது இயற்கைக்கு உதவக்கூடிய ஒரு திட்டங்கள், இப்படித்தான் இங்கே நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் வேத கோஷம் கேட்காதான்னு ஒரு ஆதங்கம் இருந்தது. டிடிடி ஸ்கீமில் இப்போது ஆறு பேர் வந்து ரிக்வேதம் யஜுர்வேதத்தினுடைய பாராயணம், நித்திய பாராயணம் நடக்கிறது. இங்கே நடக்கிற பாராயணத்துக்கு டிடிடியில் அவங்க நம்ம சாஸ்திரிகளுக்கெல்லாம் பே பண்ணுறாங்க. நித்தியமும் வேத கோஷம் கேட்கறது. அதுபோல் கோ சம்ரக்ஷணம், இது முக்கியமான ஒரு சிறப்பான திட்டம்னா கோ சம்ரக்ஷணம் தான். கிட்டத்தட்ட தொண்ணூறு கோமாதாக்கள் நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ நம்ம AMBATTUR இல் ஒரு ஏழு எட்டு கோமாதாக்கள் இருக்குது. கிடைக்கக்கூடிய பால்லாம், இங்கே கறக்கக்கூடிய பால் எல்லாம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கோயிலுக்கும் கொடுத்துட்றோம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த விதத்திலும் ஒரு கமர்ஷியல் அப்ரோச் இங்கே கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க சேவை அடிப்படையிலேயே கோ சம்ரக்ஷணம் நடைபெறுது. சில கோ கோசாலைகளில் வந்து அந்த சாணத்தை வச்சு அது பா கிடைக்கிற பாலை வச்சு அந்த கோ கோமாதாவையே சம்ரட்சிப்பாங்க. அது வந்து அவருடைய தேவைகள், நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இங்கே நாங்கள் எப்படி ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம்னா, அதனுடைய பை ப்ராடக்ட்ஸ் வச்சு நம்ம அதை பராமரிக்கிறது வந்து நமக்கு அது சரி வராது. நம்ம பராமரிக்கணும், கஷ்டப்படணும்னு சொல்லி ஒரு ரொம்ப லீஸ்டான ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். கோகிராசம்னு ஒரு திட்டம் வச்சுருக்கோம். அந்த திட்டத்தில் ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா, மாதம் நூறுரூவா தான் வச்சுருக்கோம். அதில் நிறைய பேர் உள்ளே கொண்டு வரோம். ஏன்னா அது விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுன்றதுனால, அமௌண்ட்டுன்றது பெரிய விஷயம் கிடையாது, விழிப்புணர்ச்சி கொண்டு வரணுன்றதுக்காக ஒரு லோயஸ்ட் டாரிஃபாக போட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மாதத்துக்கு கிட்ட கிட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் கோசாலைக்கு எங்களுக்கு தேவைப்படுறது. ஏன்னா இயற்கையான சூழ்நிலை, இங்கேருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் கர்லப்பாக்கம்ன்ற இடத்துல அக்ஷய கோசாலைன்னு அங்கே ஸ்தாபிதம் பண்ணியிருக்கோம். இந்த பெயர் சூட்டுறது, அந்த இடத்த சூஸ் பண்ணுறது எல்லாமே ராகவேந்திர சுவாமிகள் தான். நாங்களாம் எந்த தீர்மானம் பண்ணுறது கிடையாது. ஆனாலும் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருப்போம் நாங்கள். இந்த இடத்துல கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக போகும். rayaru வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருப்பார். ஒரு இடத்த இன்னொரு இடத்த கம்பேர் பண்ணவே கூடாது. அவருடைய சக்தி, அவருடைய தபஸ் எங்கெல்லாம் எப்படி வெளிப்படுத்துறாருன்றது சூக்ஷ்மமாக உணர்றது மட்டும்தான் நம்ம வேலையை தவிர வேறு எதையும் நம்ம அதை பெருசாக நம்ம ஹைலைட் பண்ண முடியாது. இங்கே வந்து இப்படி தான் அப்படின்றது எங்களுடைய, எப்படி rayaru இப்படி தான் நம்மளை கொண்டு போயின்னு இருக்கார் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். இப்போ கோசாலைக்கு சொன்னோம். இந்த கோசாலையில் கேட்கக்கூடிய அந்த சாண சாணமெல்லாம் விவசாயத்துக்கு ஃப்ரீயாக தரோம். நம்ம அந்த அந்த பகுதியில் வந்து விவசாய பூமி, அந்த கடலப்பாக்கம்ன்ற ஏரியா வந்து கிட்டத்தட்ட எல்லாமே விவசாய பூமி. அங்கே விவசாயத்துக்கு ஃப்ரீயாக தரோம் நம்ம சாணம்லாம். அவங்க வந்து யூரியா இதெல்லாம் போட்டு ஃபெர்டிலைசர் பண்ணியிருந்தாங்க அக்கம் பக்கத்தில். இப்போ நம்ம சாணம் போட்டதுக்கப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். நாங்கள் காசுக்கு கொடுக்கறது கிடையாது. சாணம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு முடிஞ்சால் வைக்கோல் கொடுங்க, வேறு எதனா எங்களுக்கு கோமாதா கொடுங்கிறத விட காசு வேண்டாம் அப்படின்னு தான் நாங்கள் எங்களுடைய அணுகுமுறை. அதுபோல் இங்கே கிடைக்கிற சாணம்லாம் எடுத்து என்ன பண்ணுறோம், நம்ம வாலண்டியர்ஸ் கிட்டத்தட்ட நம்ம வாலண்டியர்ஸ் வந்து ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க. லேடி வாலண்டியர்ஸ் ஒரு முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு எல்லாம் படித்தவங்க, எல்லாம் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க. அவங்க சாணம் தட்டுவாங்க, விரட்டி தட்டுவாங்க, சாணம் உருண்டை பண்ணி அந்த உருண்டையை பஸ்மமாக்கி ரெகுலராக நம்ம விபூதி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த விபூதியை வந்து எல்லா சிவாலயங்களுக்கும் நம்ம இலவசமாக தரோம். பெரும்பாலும் சபரிமலைக்கு மாதம் மாதம் நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா சபரிமலையில் அஞ்சு ஏழு நாள் தான் சன்னிதானம் திறப்பாங்க, மீதி இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் சன்னிதானம் சாத்தி இருக்கும். அப்போது சாஸ்தாமனுடைய அந்த கண்டம் வரைக்கும் பஸ்மம் போட்டு மூடி வைப்பாங்க. அந்த விபூதி வந்து நம்ம விபூதி ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு மாதம் நம்ம வந்து போகுது. அது ஒரு சந்தோஷமான விஷயம். பகவான் மேலே அந்த விபூதி ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்குன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு வந்து ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கிடைக்கிற பால்லாம் எல்லா கோயிலும் நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். அதனால் கோசாலை தான் எங்களுக்கு வந்து ஒரு முழு மூச்சான ஒரு திட்டம். இதை வந்து நிறைய பேர் கொண்டு வரணும். அது போல் பூ சம்ரக்ஷணம்னு சொன்னோம். இயற்கைக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்போ எங்கள் இங்கே நாங்கள் ஒரு அமிர்தவாணின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறோம். அதில் நாங்கள் அதை ஹைலைட் பண்ணுறோம். அந்த இயற்கைக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு அங்கங்கே செடிகள் மரங்கள் நடுறது, அதுக்குன்னு ஒரு டீமை ஒரு ஃபார்ம் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். யார் இங்கே வந்து செடி கேட்டால் துளசி செடி, வீட்லேயே வளர்க்கறதுக்கு துளசி செடி கேட்டாலும் நாங்கள் இலவசமாக இப்போ பண்ணுறோம். மரங்கள் கேட்டாலும் நாங்கள் ஃப்ரீயாக தரோம். முன்கூட்டி சொன்னாங்கன்னா அது பண்ணுறோம். இதுக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க. சத்யநாராயணன் ஒரு நண்பர் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறார். அந்த மாதிரி ஒரு டீம் ஒர்க்கில் தான் அந்த இயற்கைக்கு ஏதாவது இன்றைக்கி நம்ம பண்ணுறது ஒரு பத்து வருஷம் கழிச்சு நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ வந்து வெக்க வெயிலினுடைய தாக்கம் எப்படி இருக்குது பாருங்கள். கோடையினுடைய தாக்கம் ரொம்ப விபரீதமாக இருக்குது. இன்னும் போகக்கூடிய காலங்களில் இது ஜாஸ்தி தான் ஆகும்னு சொல்கிறாங்க. அதை நம்ம இப்போ வந்து வரக்கூடிய ஜெனரேஷன் ஏதாவது ஒன்று பண்ணணும்னா இயற்கைக்கு நம்ம பண்ணியாகணும். அந்த விழிப்புணர்வு எல்லாமே அந்த ஒரு ஸ்கீம் ஆரம்பித்து வச்சது நம்ம ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன், இப்போ இருக்கக்கூடிய சென்னை கார்பரேஷன் கமிஷனர். அவர் எதேச்சியாக நம்ம சன்னிதானத்துக்கு வந்திருந்தார். வந்த அன்னைக்கு அவர் கையால் ஒரு இன்னாகுரேஷன் மாதிரி பண்ணிடணும். அது வந்து சுகவனம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை போட்டு அதையும் பூ சம்ரக்ஷணமாக பண்ணிட்டு இருக்கோம். கோ சம்ரக்ஷணம், பூ சம்ரக்ஷணம், வேத சம்ரக்ஷணம், ராயருக்கு எதெல்லாம் பிரீத்தியோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே அன்னதானம் தீர்த்த பிரசாதத்துக்குன்னு இங்கே டேரிஃப் கிடையாது. இங்கே நாங்களே ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அன்னதானம் வரக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அவங்க பிரசாதம் அப்புறம் விநியோகம் பண்ணுறது பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வரக்கூடிய அதே போல் இங்கே ஹோமம் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இங்கே எந்த ஹோமம் பண்ணினாலும் சரி நூறுரூவாய்க்கு மேலே நாங்கள் டேரிஃப் போடவே மாட்டோம். அதில் யக்ஷ்மநாசன ஹோமம்னு ஒன்று அடிக்கடி நாங்கள் பண்ணுவோம். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கேன்சர்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு, கொஞ்சம் நல்லா கவனிக்கணும், கேன்சர்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரத்யேகமாக ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது யக்ஷ்மநாசனம். அந்த யக்ஷ்மநாசன ஹோமத்தை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை குறைஞ்சபட்சம் நம்ம பண்ணுறோம். யாராவது ஒரு நாலு பேர் எங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி இருக்குது அது மாதிரி இருக்குனாக்கா அவங்களுக்கு தான் நோட் பண்ணிட்டு அவங்களுக்காக sangalpam பண்ணுவோம். முடிஞ்சால் அவங்க நேராக வரலாம், அப்படி இல்லைன்னா அவங்க சங்கல் பெயர் நட்சத்திரம் கோத்திரம் சொல்லி sangalpam பண்ணுவோம். பத்து பைசா நாங்கள் வாங்குறது கிடையாது. அந்த யக்ஷ்மநாசன ஹோமத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பை நாங்கள் யார்கிட்டையும் வாங்குறது கிடையாது. டொனேஷனாக கொடுத்து அக்செப்ட் பண்ணிப்போமே தவிர எதுவும் கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம வேதம் பாராயணம் பண்ணக்கூடியவர்கள் வந்து அவங்களுடைய ஒரு இன்வால்மெண்ட்டாக பண்ணுறாங்க அந்த ஹோமத்தெல்லாம். அதனால தான் we are able to perform the yajnas. அந்த யக்ஷ்மணாசுர ஹோமம் நல்ல ரிசல்ட். ஒரு ஃபோர்த்து ஸ்டேஜ் இருந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் கூட நிறைய சக்ஸஸ் ரேட்டாக இருக்குது. ராயருடைய அவங்க ஜாதகத்தில் அது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கணும், ஒரு விதியினுடைய அமைப்பு அப்படி இருக்கணும். guru அருளும் கிடைக்கும் போது அவங்களுக்கு முழு நிவாரணம் கிடைக்கிறது. இது எல்லாம் ஒருமுகப்படுத்துகின்ற ஒரு அவங்க வேதம் படித்தவங்க, இங்கே சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க, வரக்கூடிய டிவோட்டிஸினுடைய பிரார்த்தனை, அவருடைய திருவருள், guru அருள் எல்லாம் ஒருமுகப்படுத்தி அது பலன் வந்து யாருக்கு பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு போய் சேர்றதுன்றது அனுபவபூர்வமான உண்மை. இன்னாருக்கு அன்னாருக்குன்னு நம்ம சொல்கிறத விட பெரும்பாலோருக்கு இது வந்து ஒரு சக்ஸஸான அமையிறது. இப்போ அடுத்த இந்த மாதம் கூட ஒரு இந்த ஹோமத்தை, லட்சுமிதாசன ஹோமத்தை நாங்கள் we are going to perform here. அது போல் வந்து வியாழக்கிழமை ஆனாக்கா கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். கூட்டு பிரார்த்தனையில் வந்து யாருன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்கனாக்கா அவங்களுக்காக பேர் அவங்க பேர் நட்சத்திரம் சொல்லி ஒரு sangalpam பண்ணி ஒரு பிரார்த்தனை நூற்றி எட்டு தடவை பூஜ்யாய ராகவேந்திரா என்ற ஸ்தோத்திரத்தை, rayaruடைய ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுறது ஒரு சம்பிரதாயமாக வச்சுருக்கோம். அதுக்கு வந்து எந்த விதமான காசு கிடையாது. யார் பாதிக்கப்பட்டாலும் ஒரு மேஜர் சஃபரிங்ஸ் இருந்தனாக்கா அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். இப்படி முழுக்க முழுக்க ஒரு சேவை அடிப்படையிலேயே நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரு காசுக்காக அப்படின்னு இல்லாமல் ஒரு சமுதாயத்தில் கீழ்த்தட்டில் இருக்கக்கூடியவர்கள், பாமரர்கள் எல்லாரையும் ஒருமுகப்படுத்தி உள்ளே கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இதனால் இது இது வந்து நாங்கள் ஏதோ யோசித்து நாங்கள் பண்ணோம்னு சொல்கிறத விட ஒரு ஒரு அனுபவமும் ஒரு ஒரு மூ அப்படின்னு சொல்கிறோம், அது அவர் பண்ணினது தான். இங்கே நடக்கிறது எல்லாம் மேஜர் டிசிஷன்ஸ் எல்லாமே அவரோட உத்தரவு கேட்போம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். இது நாள் வரையில் ராகவேந்திர சுவாமிகள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு அற்புதமாக கொண்டு போயிட்டு இருக்கார். இந்த ஒரு செய்தியை இந்த சன்னிதானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்ற நம்ம dmag சரவணனுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால் அவருடைய பணி சிறக்க வேண்டும். இது போன்ற சன்னிதானங்கள், குருடைய சன்னிதானங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைகள் வராது. இப்போது மழைக்காக கூட நாங்கள் ஹோமம் பண்ணுவோம். மழைக்காக ஹோமம் பண்ணும்போது ஒரு மிராக்கள் நடந்தது. இது நொச்சி அந்த குச்சியை வச்சு தான் ஹோமம் பண்ணோம். இது வந்து அமிர்தவாணிலையும் சொல்லியிருக்கேன் நான். அதனால் இப்போ வந்து மழைக்காக பண்ணுறோம். இப்போ போன இதில் வந்து கிரகங்கள் சரியில்லை, பிளானட்ஸ் பொசிஷன் சரியில்லை, அதனால் தாக்கங்கள் எப்படி இருக்கணும். அது மாதிரி கோவிடுக்கு முன்னாடியும் வந்து நாங்கள் அதை ஹைலைட் பண்ணி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணணுமோ அதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். வெறுமனே இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லாமல் அதுக்கு வந்து இப்போ ஒரு பொதுவான நவக்கிரக ஹோமம் இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கோம். லோகக்ஷேமார்த்தமாக தான். என் நாங்கள் உட்காந்து sangalpam பண்ணிக்கவே மாட்டோம். யாரும் அவங்க சாஸ்திரம் பண்ணி வைக்கிறாங்களோ அந்த சாஸ்திரிகள் வந்து அவங்க பண்ணி வைப்பாங்க, அவ்வளோதான். நாங்கள் உட்காந்து sangalpam பண்ணிக்கிறது கிடையாது. லோகக்ஷேமார்த்தமாக தான் இங்கே எல்லாமே நடக்குது. அதனால் எல்லாம் அவருடைய திரு குருவருள் அவருடைய மகிமை தான் சொல்லி அன்பர்கள், இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ சன்னிதானத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி, மேலே பாண்டரங்க இருக்கார் பிரசன்ன விநாயகர் சுவாமி, அத்தனை தெய்வங்களும் இருக்கக்கூடிய இடம், கோசாலை, இதெல்லாம் வந்து தரிசனம் பண்ணி guru அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.